ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் குண்டக மண்டக தான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையிலேருந்து கொண்டு வந்த சாமான்லாம் வந்து அங்கங்கே செக்ரிகேட் பண்ணும்போது என்னெல்லாம் ஜோக்கு நடந்தது, பசங்க என்னெல்லாம் அட்டகாசம் பண்ணாங்க, நாங்கள் என்னென்ன அட்டகாசம் பண்ணோம், எப்படி நாங்கள் விளையாட்டா அதெல்லாம் எடுத்து வச்சோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது வந்து சும்மா விளையாட்டுக்காக நான் சின்ன சின்ன கிளிப் எடுத்தேன். சரி, அதே வந்து நம்ம கலெக்ட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு போட்டேன். இது வந்து ஒரு ஜாலியான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஜோக்கா எடுத்துக்கங்க. ஓகே, வீடியோக்குள்ள போலாம்.
பாருடா டேய், ஜாலியா இருந்தது.
இந்த சின்ன ஸ்டோர் ரூமில் எவ்வளோ இருந்தது பாருங்க, எவ்வளோ குப்பைகள் எல்லாம் வேஸ்ட்டுகள் எல்லாம் வந்து இப்போ காயலாங்கடைக்கு போட போகிறோம். இதெல்லாம் வந்து கார்டனுக்காக வாங்கினது. இதெல்லாம் யூஸ் உள்ள பொருள். இது வந்து யூஸ் இல்லாத பொருள். இதுவும் யூஸ் இல்லாத பொருள். இதுவும் யூஸ் இல்லாத பொருள். இந்த ரெண்டும் யூஸ் இல்லாத பொருள்.
கேமராமேன் கூட யூஸ் இல்லாத பொருள் தான்.
ஏரியா பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
பார்த்தேன்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குளம், தெப்ப குளம். ஐயோ பிளர் ஆகுதே, ஐயோ பிளர் ஆகுதே.
உன் கை ஃபோக்கஸ் பண்ணுறது.
ஓ, கை வச்சா ஃபோக்கஸ் மாறுது ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா பண்ணீங்க?
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தெப்ப குளம். ஐயோ எங்கடா காட்டுறது? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தெப்ப குளம். இந்த நீட்டாக இருக்குது பாருங்க, தண்ணி இருக்குதா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏய்
ஜூம் பண்ணலாம்.
என்னது என்னது அது?
அதுதான் தண்ணி.
இங்க பாரு,
சீட்டு.
இங்க பாருங்க.
இது வந்து கௌசி சீட்டு, கௌசிக்காக நாங்கள் வாங்கினது.
ஆ இங்க பாருங்க,
அப்போ TVS 50 வச்சுருந்தோம் சேலத்தில். அதில் வந்து முன்னாடி இதை வச்சு, ஐயோ எலி கடிச்சிருச்சு. அப்பயே கௌசியப்பா போட்டுடலாம் எடைக்குன்னா நான் ஒத்துக்கல. அதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தம் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி பசங்களோட பொம்மைங்க அது இதுன்னு மொத்தம் இவ்வளோ குப்பை சேர்ந்துருக்குது.
இது உங்களுக்கு ஞாபகார்த்தம் சேர்த்துட்டீங்க, ஞாபகத்தம்னு சொல்லி
இனிமே என்ன அடிச்சு விடுவார், அதால் எடைக்கு போட்டுடலாம். எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்
ஏய், இது என்னோட சீட்டு.
தெரியும்.
நம்மளோட வீடு இடம்.
இது என்னோட சீட்டு. இது அந்த காலத்து சீட்.
அதை தான் சொல்லிங்கிறோம்.
சீட்டுன்னா என்னது?
TVS 50
அந்த டிவி 50ல ஃப்ரண்ட்ல.
சின்ன வண்டி இதில் வைக்கிறது. நம்மளோட முருகன் இங்கே பாருங்க, இங்கே லைட் எரியும் நைட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா லைட்டு போடுவாங்க.
நீளமான சேலையா இருந்தா அந்த இதுவே தேவை, ஸ்ட்ரெயிட்டாக
கோபுரம்
லைட் எல்லாம் போடுறாங்க.
போட்டு எடுத்துடலாம்.
ஏய், ஒரு நிமிஷம் ஃபோன் தாங்கடா, லைட் ஆன் பண்ணி.
ஓ, இதுல தான் போட போகிறோமா?
ரெண்டு லைனாக வந்தால் கொஞ்சம் வெயிட் தாங்குன்னு பார்க்கலாம்.
சாய், என்ன பண்றீங்க சொல்லு சாய்.
ஆமாம்.
Hey, what
அந்த ரிங்கு
is happening here?
ஊஞ்சல் கட்டுறோமே.
லாலி லாலிக்கு அந்த ரவுண்டு ரிங் எடுங்க.
லாலி லாலு.
நாலோ
லாலி லாலு.
ஐயா, எத்தனை ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு?
என்னத்துக்குமா அவ்வளோ தாழ?
ரொம்ப
போடணும்ல.
ஐயா ஐயா.
இது ஆட முடியுமாமா? ரொம்ப தாழ.
ஓவரா இருக்குதுமா அது.
எங்க ஹைட்டுக்கு இது பத்தவே பத்தாது.
இந்த இங்கே இங்கே எப்படியே போடுது.
இது எடுத்துரு, இது எடு.
இன்னும் மேல போடலாம்.
நான் வேணுமா ஃப்ரீ ட்ரேடு.
நீ போட்டுக்கோ, நீ போட்டுக்கோ.
ஃப்ரீயா.
அங்க ரெண்டு இது போய்.
ஒரே இதுவாக கட்டிடலாமா கட்டிடலாம்?
இங்கே எது எஸ் இருக்குது.
இவ்வளோ ஹைட்டுலாம் தான் ஆகாதுல்ல?
ஓகே, அந்த ஹைட்டுக்கு தான்.
இவ்வளோ ஹைட்டு கடை வேணும்.
ஆமா.
ஆ ஆ.
அப்படிதாங்கண்ணா.
இப்படிதாங்க.
இந்தாங்க, இதில் பிடிச்சி கட்டுங்க, கவுருங்க.
அவரு அதுல
ஏன் உட்கார முடியாது?
ரொம்ப இதாக இருக்குது, நீட்டாக போடலாமா துணியை?
ஏன்?
நீட்டா தானே போடுவோம். என்ன இது வினோதமா இருக்குது?
இன்னொரு
மடிச்ச மாதிரி.
ரெண்டு ஒரு லைனாக கட்டிட்டேன்.
ஏய், நீட்
ஒரே லைனே போதுமேடா.
ஒரு லைனா பண்ணுமா? தான் நாங்கள் புத்தமாக விளையாடினோம் சாங்.
ரொம்ப ரெண்டு லைன் ஆகுது.
இன்னொரு சங்கிலி எடு ஆகட்டி யசுக்கு அதை எடுத்துரு.
நீ காலம் நீ.
ஃப்ரெண்ட்ஸ், சென்னையிலேருந்து சாமான்லாம் கொண்டு வந்து அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து போட்டு வச்சுருந்தோம். இது வந்து அப்படியே இருக்குது. சரி சரி பண்ணிடலாம். இந்த போர்ஷனும் வந்து நம்ம அங்கே இருந்த மாதிரியே எல்லா சாமானும் வந்து செட் பண்ணிட்டோம்னா வீடியோ எடுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். மாடியில் வந்து நல்ல ஓப்பன் பிளேஸ் நிறைய இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் நம்ம வீடியோ எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும்னு ஃபீல் பண்ணோம். அதனால் என்ன பண்ணோம்னா வந்து கீழவே எல்லாம் போட்டு டம்ப் பண்ணாமல் மேலே போர்ஷன் இருக்கிறதுனால அங்கேயே எல்லாமே வந்து செட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா எடுத்து வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே வந்து சமையல் ரூம், ஹால் எல்லாமே இருக்கிறதுனால அந்தந்த பிளேஸ்ல அதாவது நம்ம செட் பண்ணிட்டோம்னா இங்கேயும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம். அதுக்காக எடுத்து வச்சிட்டு இருந்தோம். இந்த ஊஞ்சல் கட்டை மட்டும் எவ்வளோ நேரம் போராடணும். இன்னமும் குட்டி பசங்க மாதிரி சேலையில ஊஞ்சல் வேணும் அப்படின்னு வாங்க ரெண்டு பேருமே. அதுக்காக வந்து ரொம்ப நேரம் போராடி கட்டிட்டு இருந்தோம்.
இன்னும் கூட மேலே ஏத்தலாம்.
பாருங்க, ஹைட்.
என்ன ஜப்பான் டெக்னாலஜிங்க அது? Can I know?
Lolly lolly.
Indian technology.
What is that துணி டெக்னாலஜி?
இந்தியன் மம்மியும் இல்லை தமிழ்நாட்டு மம்மியும்.
Indian traditional
Lali.
Friends, நம்ம வந்து வீட்டில் திரும்புகிற பக்கம்லாம் ஊஞ்சல் தான் இருக்கும். பெரம்புல 2 ஊஞ்சல் இருக்குது. அது இல்லாமல் ஸ்டீலில் ஊஞ்சல் பார்த்துருப்பீங்க, அதுவும் 2 இருக்குது. ஆனாலுமே வந்து சாய்க்கும் ஜனனிக்கும் வந்து சேலையில கட்டி அதில் அப்படியே படுத்துட்டு ரகலை பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் வேணும்னு அடம் பிடிச்சாங்க. 2 நாளாக அவங்க அப்பாவை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட்டி கொடுங்க கட்டி கொடுங்க வாப்பா அப்படின்னு. சரின்னு இன்னைக்கு வந்து கட்டி கொடுத்துட்டாரு. அன்னைக்குல இருந்து இன்னமும் ரகலை பண்ணிட்டே தான் இருக்குதுங்க அதில் படுத்துட்டு.
புழு பூச்சி.
முடியுதா உன்னால?
வெக்கலாம்.
புழு பூச்சி கேம் தானே சாய்?
கால் சிக்கிச்சு இதுல.
புழு பூச்சி கேம்.
அவசரத்துல.
இது கொஞ்சம் யாருன்னா
எங்க போய் மாட்டி போறே ஸ்பீடா ஆனா மவனே செடியில போய் மூஞ்சி புதஞ்சுக்கும். சரியா?
அவ்வளோதான் சார், இதுக்கு மேலே இல்லை சார்.
இந்த மாதிரி கட்டி கொடுத்தாலே இப்படி படுத்துட்டு அப்படியே புழு பூச்சி புழு பூச்சின்னு அசைஞ்சிட்டே விளையாடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களது. உக்காந்து ஊஞ்சல் விளையாடுற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இப்படி படுத்துட்டு இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கணும். அதுதான் அவங்களோட விளையாட்டு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து அந்த சேலை ஹைட்டு சரியா போயிடும். இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம்னு நீண்டுட்டு இருக்குது.
வீந்தா கொஞ்சம் மூஞ்சி பேந்துக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
கிரியேட் பண்ண முடியாது, டெஸ்ட்ராய் பண்ண முடியாது.
அறிவாளி.
முள்ளு செடி அந்த பக்கம் ரோஸ் முள்ளு செடி
இரு,
போய் நேரா காலில் குத்திக்கணும். தப்பி சிக்ஸ்.
அது வரையும் போச்சுக்கிட்டு இப்ப காலு.
ஜனி கொஞ்சம் செப்பல் போட்டு விடுறேன் காலைல.
ஊஞ்சல் கட்டினதும் ஒரே ரகலை பண்ணிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இவனை பார்க்கவே எங்களுக்கு சரியா இருந்தது. அந்த பக்கம் ரோஸ் செடி இருக்குது, இந்த பக்கம் கம்பி இருக்குது, இடிச்சுக்க போறடான்னா சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடிட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளு குத்துண்டா அப்படின்னா ஜனனியே செப்பல் போடு ஒன்னும் குத்தாது அப்படின்னுட்டு இருக்கிறான். எனக்கு கரெக்டா பிசிக்ஸ் வேலை செய்யுமா ஒன்னும் பண்ணாது அப்படின்னுட்டு இருந்தான். அந்த மாதிரி ஒரு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தது.
ஃப்ளையிங் நீச்சல்.
நீச்சல் அடிக்க கத்துக்கோங்க இந்த மாதிரி பசங்களை உள்ள போட்டு.
ஒருத்தரும் ஆளுக்கு ஒரு ஊஞ்சல்னு கட்டிக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜனனியும் சாயும் வந்து இந்த மாதிரி சேலையில கட்டிக்கிட்டாங்க. கௌசி வந்து டயர் வச்சு நான் கட்டிக்க போறேன் அப்படின்னுட்டு இருந்தா. டயர் ஒண்ணு இருந்துச்சு மேல, அதை வச்சு ஊஞ்சல் கட்ட போறேன் அப்படின்னுட்டு இருந்தா. எனக்கு அந்த மாதிரி கட்டி கொடுங்கப்பான்னுட்டு இருந்தா. எனக்கு ஒரு பிளேஸ் கொடுத்துருங்கப்பா என்னோட பெரம்பு ஊஞ்சலுக்கு அப்படின்னுட்டு இருந்தேன். இந்த ஏரியா பூரா நீங்க விளையாடவே உங்களுக்கு இடம் சரியா போயிடும் போல இருக்குது, எந்த இடத்துல எதை கட்டுறது அப்படின்னுட்டு இருந்தாரு. அந்த மாதிரி வந்து ரகலை பண்ணிட்டு இருந்தோம். அங்கங்க அங்கங்க ஒண்ணு கட்டிடுங்க, இதுதான் எங்களோட பார்க்கு, விளையாடுற இடம் அப்படின்னுட்டு இருந்தாங்க பசங்க. சரி சரி என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னு கட்டிட்டு இருந்தாரு. அப்படி ரகலை பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஜாலியா வந்து பசங்க என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் என்ஜாய் பண்ண வேண்டியதுதான் பசங்களா மாதிரி. கடைசியா ஆளுக்கு ஒண்ணு கட்டியாச்சு. கொஞ்ச நேரம் ஊஞ்சல்ல உட்காந்துட்டு அப்படியே அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி உள்ள போயிட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ள வந்தாச்சு.
ஓகே.
இன்னொரு டைம் சொல்லு அந்த டைலாக்க.
கீழே விழுந்தாலும் அடிபடக்கூடாது.
அதனால
அதால ஹைட்டு கம்மியாக கட்டணும்.
Indian moms Jenny.
தரையில தேயக்கூடாது மண்டை, அவ்வளோதான்.
Indian moms.
மற்றபடி வந்து கீழே இருக்கணும். அப்பதான் விழுந்தா கூட ஒன்றும் ஆகாது. இந்தியன் மாம்ல மாம்ஸோட எல்லா
மாம்ஸ்
Universal mom.
நாட்டோட மாம்ஸோட Safety இது அதெல்லாம்.
Universal moms.
நீங்க
நாங்க வேற வீட்டுக்கு குடி போறோம்.
நாங்க வந்து வேற வீட்டுக்கு குடி போறோம். அதால வந்து பாத்திரங்கள்லாம் கட்டிட்டு இருக்கிறோம்.
எல்லாத்தையும் நோண்டி இதெல்லாம் எடுத்து போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க.
நான் வடை சாப்பிட்றேன்.
அனுமான் ஜெயந்தி இன்னைக்கு பாருங்க. சக்கரை, டீ தூள் எல்லாம் மேலேக்கு எடுத்துன்னு போறாங்க.
தம்பளை வடிகட்டி.
ஏ ஹே ஹே ஹே, என்ன கலாரிங்க தாங்க? ஓய், எக்ஸ்கியூஸ் மீ, என்ன கலாடுறது?
நான் வாத்து கோழின்னு துபுக்கு.
ஆ
என்ன வாத்துக்கோழி அப்படி சொல்லு.
ஏய், என்ன கிரிஞ்சா எதுவும் பண்ணிக்கிற?
ஹே,
நாங்க வேற வீட்டுக்கு போறோம்.
நான் ஆல்ரெடி போக போறேன், பாய் பாய்.
நாங்க வேற வீட்டுக்கு போறோம். நீ பாரு.
அந்த காரணத்தால்
ஹோய்
கரண்டில இருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து
மா, என்னது அது?
அம்மா விலை காப்பாட்டா.
பூணு கீனு எல்லாத்தையும் இது உள்ள போட்டு அப்படியே தூக்கிட்டு போயிட்டு போறோம்.
ஆஃப் பண்றேங்க.
அந்த அக்கா பாருங்க, தூக்கிட்டு போறோம்.
எம்மே சாமான் பாத்திரம் பாத்திரம்
பாத்திரம்
2 ரூபாய்க்கு பாத்திரம்.
பாத்திரம் வாங்கலையோ பாத்திரம் அது வாழைய வைக்க முடியாது, கீழ்ச்சிக்கோ மண்டை.
நமக்குலாம் செட் ஆகாது, எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
பாத்திரம் வாங்கலையோ பாத்திரம்.
ஐயோ, அந்த டோர் இடிக்குதுலே. வாங்க போலாம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து அன்னைக்கு மறுநாள் எடுத்த கிளிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மறுநாள் ஈவினிங் எடுத்தது. இது மேலே சமைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சில திங்ஸ்லாம் வந்து எடுத்துட்டு போனோம், அதுதான் இது.
இங்க எங்க இருக்குது சாவி?
பாத்திரம் வைக்கிறோங்க.
ஏய் தொடடா, அப்படியே வரும்.
என்ன இது?
கண்ணாடி.
எதுக்கு?
ஒரு சில வேலைங்கள்லாம் செய்யும் போது கண்ணாடி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஸ்நாக்ஸ்
பழம், ஸ்வீட்டு. ஓகே போலாம். இது வந்து இந்த பையில வந்து செல்லெல்லாம் போட்டு வச்சுருவோம்.
பால் வந்து காய்ச்சணும். அதுவே பால் காஞ்ச மாதிரி அப்படியே பொங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சமைக்கிறோம்ல, அதால் மங்களகரமாக ரொம்ப நாள் கழிச்சு சமைக்கிறோம்னு அதுவே மங்களகரமாக பால் அப்படியே பொங்கிருச்சு. இங்கே தான் அந்த டீ தூள் சக்கரை போட்டுட்டே இருந்தேன், அப்படியே வந்துருச்சா. சரி மங்களகரமாக இருக்கட்டும்னு விட்டாச்சு. தொடச்சிடணும். பால் வந்து காய்ச்சிட்டு கௌசியப்பாவுக்கும் ஜனனிக்கும் வந்து காஃபி போட்டாச்சு. இது எங்களுக்கு இந்த பக்கம் டீ. மதியம் வந்து பாயாசம் செஞ்சோம். அமாவாசை எல்லாம் இன்னைக்கு, அதுக்காக பாயாசம் பருப்பு பாயாசம் செஞ்சோம். சரி சூடு பண்ணிட்டோம்னா பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து நெய் இதெல்லாம் வந்து போட்டு பருப்பு உரித்து வச்சுருக்கிறேன், போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சூப்பரான ஒரு இது செய்ய போகிறோம். எண்ணெய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். வடை மாவு இருக்குது, அதையும் வந்து கீழே இருந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ டீ குடிச்சிட்டு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வடை போட்டுக்க போகிறோம். வடை போட்டுட்டு ஸ்நாக்ஸ் வடை பாயாசம் ரெண்டும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் டீ குடிக்க போகிறோம். டீ நமக்கு பிடிச்ச வேலை, மங்களகரமாக இதிலிருந்தே ஆரம்பிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா வந்து ஹாரர் மூவி பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து படம் போயிட்டு இருக்குது. டீ குடிச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு படம், ஹாரர் படம் பார்க்கலாம் அப்படின்னு எல்லா லைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஜாலியாக படுத்துட்டு பார்த்துட்டு இருக்கிறோம்.
அங்க பாருங்க சாய்ப்பியன்.
சாய்க்குள்ள மட்டும் இதில் ஆமாம், எங்கள் விளையாட்டில் எதுலேயும் சேர மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
சாய் இல்ல, ஒரு பூதம் பாருங்க.
அவன் மாட்டுக்கு அவன் செல்லு வச்சுட்டு, ஏன்னா வந்து படம் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டான். நாங்களே பார்க்க மாட்டோம், ரொம்ப அதிசயமாக பார்ப்போம். அப்பவும் அவன் பார்க்க மாட்டான். அவன் ஏதோ செல்லு வச்சுட்டு அவன் பார்த்துட்டு இருக்கிறான்.
ரேர் கேஸ் தான். சைஃபை படம் வச்சா பார்ப்பான்.
சரி, நம்ம ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிக்கலாம், அவன் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு உட்காந்தாச்சு. ஃபுல்லாக லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம்.
இது வந்து ஹிந்தி படம். கௌசியப்பாவுக்கு ஹிந்தி புரியும், நாங்க இங்கிலீஷ் சப்டைட்டில் போட்டு பார்த்துட்டு இருக்கிறோம்.
அவங்க அவங்க இடத்துல வந்து அப்படியே சாஞ்சாச்சு. படம் பார்க்க போகிறோம்.
ஊஞ்சல் கட்டி எல்லாரும் கொஞ்ச நேரம் ஊஞ்சல்லாம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா கொசு வர ஆரம்பிச்சுது. சரி நம்ம உள்ள போயிடலாம்டா, காலையில வேணா விளையாடிக்கலாம் அப்படின்ட்டு நைஸா கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளவும் வந்து ஏன் நம்ம தூங்கிடுறதுன்ட்டு உக்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. லீவு என்ஜாய் பண்றோம்டா அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் 10 நாளா. உள்ள வந்து வந்து நான் டிவி போட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். இவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போதைக்கு வந்து இந்த டியூப் லைட்டு திடீர்னு நேத்திக்கு பளிச்சுன்னு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் எரியவே இல்லை.
இந்த ஹைலைட்டு இதுவா?
அதில் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும்.
அதான் நான் மூவ் பண்ணிட்டேன்.
தூக்கு.
குட்டி குட்டி லைட் தான் போட்டு வச்சுருக்குறோம்.
அதுதான் என் மூவ்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. பசங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு காட்டலான்றதுக்காக தான் எடுக்கிறேன்.
நாங்க வந்து ஜெங்கா விளையாடுறோம்.
கொஞ்சம் ஜங்கா.
ஜிங்குச்சான் விளையாடுறாங்களாம்.
ஸ்டாக்கிங் டவர்ஸ். இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரத்துக்கு மேல வரையும் வரும். யார் எடுக்கணும்?
எப்ப சரவணா போனாலும் மாலுங்களுக்கு ஏதாவது போனாலும் வந்து இந்த போர்டு கேம் வாங்குறது தான் சாயோட வேலையாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன் வச்சிருப்பான். அதை ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க அன்னைக்கெல்லாம்.
தான் எடுக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கட்டிலும் இங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நடுவில் வச்சுட்டா நல்லது இல்லை. ரெண்டு சப்போர்ட் அந்த மாதிரி ஆகிடும்.
ரெண்டு கட்டில் வந்து எல்லாரும் அப்படி லைனாக வந்து படுக்கிறதுக்கு நல்லா
குடிக்க கூடாது அந்த கையில.
ஒரு கையில் அதுதான் இதுவே.
இருக்குன்றதுனால ரெண்டு கட்டிலும் வந்து இங்கேயே போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நடுவில் வச்சுட்டா ஏய் நான் கீழே வைக்காதீ சொரா ஏறிடுன்னு நான் சொன்னேன்ல.
அதுக்கப்புறம் வந்து இங்கே டிவி வச்சாச்சு. டிவி வந்து நம்ம சென்னையில்
தூத்துலாம்
நீதான்.
இருக்கும்போதே கொஞ்சம் டிஸ்பிளே ப்ராப்ளம் வந்துச்சு.
நீ
சரி இப்போ வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது.
ஒரே இதுதான் வைப்பாங்க.
இருந்தாலும் கௌசியப்பா அதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா சொல்லிகிட்ருக்கிறாரு. இங்கே வந்து அது அப்புறமா காட்டுறோமே என்ன பண்ண போகிறோன்றது. டிவி போயிடுச்சே என்னடா பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்னா அதுக்கு கௌசியப்பா வந்து சரி நம்ம இன்னொரு ஐடியா நான் சொல்கிறேன் அதுக்கப்புறமா பண்ணலாம் அப்படின்னாரு.
பாரு, நடுவில் வச்சுட்டா நாசமா போச்சு.
சரி சரின்னு விட்டாச்சு. இப்போதைக்கு வந்து இதையே அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சும்மா கொஞ்ச நேரம் மேலே இருப்போமா, அந்த கொஞ்ச நேரத்துக்கு இது ஓகே தான்.
பார்க்க மனுஷன் மாதிரி இது எடுத்துக்கிட்டு சாப்பிடலாம் போல.
அது இல்லாமல் வந்து மோஸ்ட்லி லேப்டாப் அது இதுன்னு தான் வச்சிட்ருப்போம்.
வாயில ஒன்றும் பச்சை மிளகாய் இருக்கும்.
அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வெளிச்சம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கே வந்து நான் லைட்டு அந்த பிரைட்னஸ் ஏற்றுறேன், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருது. பசங்க வந்து சூப்பராக விளையாடிட்டு இருக்கிறாங்க. வந்து இந்த பக்கம் போனோம்னா அன்னைக்கு வந்து பாத்திரம்லாம் எல்லாம் தேய்ச்சி வச்சோம் கொஞ்சம். ஒரு சிலதெல்லாம் அப்படியே அடுக்கிட்டேன். இன்னொன்று வந்து வேலை இருக்குது. இதெல்லாம் வந்து கரெக்டாக லைன் பண்ணி வைக்கணும். அந்த சைடு மட்டும் ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன். கழுவுன சாமான்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. கௌசியப்பா வந்து கொஞ்சம் சிலிண்டர் வந்து பூட்டி கொடுங்க, காஃபி இங்கேயே போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. அதுக்காக வந்து சர்க்கரை காஃபி தூள்லாம் பசங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, பாலும் வந்து போயிட்டு கீழே ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. சரி, நம்ம அடுப்பு வந்து ரெடி பண்ணாதான். சிலிண்டர் வந்து பூட்டலை, அப்படியே தான் இருக்குது. இது வந்து சென்னையில் வச்சுருந்த அடுப்பு ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே வச்சுக்கலாம், இங்கேயும் வந்து நம்ம சமையல் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு ஆசையாக இருந்துச்சு. அதில் வந்து அதுக்காக தான் வந்து இதை ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். சிலிண்டர் வந்து அந்த லாஸ்ட்டு ஓவில் வந்து அந்த ஓட்டை போட்டிருக்குறாங்க, அந்த ஓஸ் வர்றதுக்கு. அதை இடுக்கமாக இருந்துச்சுன்னா நம்ம இப்படியே வச்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது கொஞ்சம் இழுத்து விடணும் மேலே, தள்ளணும் கீழே.
சரி இரு வரேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.